சிறகடிக்க ஆசை இன்னைக்கு எபிசோடில் மீனா முத்துக்கு கால் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் முத்து எடுக்க மாட்டேங்கிறாரு. அப்போ ரிப்பீட்டாக கால் பண்ணிகிட்டே இருக்காங்க. முத்து எடுத்து உனக்கு இப்போ என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. உங்களால் தான் பிரச்சனை, தயவுசெய்து வீட்டுக்கு வந்து அந்த கதவை ஓப்பன் பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. முத்துவும் கோவத்தில் வீட்டுக்கு வராரு. இங்கே ஏதோ நடந்திருக்குன்னு தெரியுது, எங்கள் அம்மா உன்னை என்ன சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஒன்றும் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி மீனா அழுதுட்டுருக்காங்க. நீ எதுக்கு இப்போ அலற, என்ன நடந்துச்சுன்னு சொல்லு அப்படின்னு சொன்னோடனே விஜயா திட்டினதை மீனா சொல்லிடுறாங்க. அப்போ மற்ற ரெண்டு பொண்ணுங்க இந்த வீட்டில் இருக்க தானே செய்தாங்க, அவங்கள நீங்கள் இந்த கேள்வி கேட்பீங்களா அப்படிங்கிற மாதிரி விஜயாட்ட கேட்குறாங்க. இது எல்லாத்தையுமே வெளியே அண்ணாமலை நின்று கேட்டுட்ருக்காரு. பாருங்கப்பா அம்மா என்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி அப்படின்னு கோவத்தில் ரொம்ப கதவை ஓப்பன் பண்ணி யாரனாலும் இந்த ரூமுக்குள்ளே வச்சுக்கோங்க, தெருவில் போகிற நாயை கூட வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கோவத்தில் போடுறாரு. அண்ணாமலை விஜயகிட்ட கேட்குறாங்க, அந்த பொண்ணை என்ன ஒரு வார்த்தை சொல்லி திட்டியிருக்க, நீலாம் ஒரு மனுஷியா அப்படிங்கிற மாதிரி கோவத்தில் திட்டுறாரு. நான் ஒரு முடிவெடுக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் ஹாலுக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி போகிறாரு. இதோட இந்த எபிசோட் முடியுது.